நண்பர்களே, நமது கோயிலில் சோலார் லைட்டு மாட்டி ரெடி பண்ணி செய்யப்பட்டுள்ளது. அந்த சோலாரோட லைட்டு வெளிச்சத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் நண்பர்களே, இது ரெண்டு பேர் அன்பளிப்பு தந்திருக்காங்க. இதே போல் நமது கோயிலுக்கு உங்களால் முடிந்த அன்பளிப்போ பொருள் உதவியோ பண உதவியோ செய்து உதவி கோயிலை மேன்மேலும் வளர தங்களால் முடிந்த உதவியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவங்க சோலாரில் தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு லைட்டுமே சோலாரில் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. 120 வாட்ஸில் நல்ல வெளிச்சமும் இந்த இடத்துக்கு போதுமான வெளிச்சம் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கோயிலுக்கு உங்களால் முடிந்தது என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். கோயிலை மேலும் மேலும் வளர வைக்கணும், டெவலப் பண்ணணும். எல்லா மக்களும் கோயிலுக்கு வந்து அம்பாள் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமை பூஜை, பௌர்ணமி பூஜை, மாதாந்திர பூஜை, மாத பிறக்கில் தமிழ் மாத பிறக்கில் அந்த தமிழ் மாத பூஜை, மாதத்தில் 3 நாட்களும் 3 தினமும் பூஜைகள் ஏற்பாடு செய்து அபிஷேகம், தீபாராதனை, படப்பு தீபாராதனை பண்ணி அன்னதானமும் வழங்கப்படும். அது ஆகியதால் நம் பக்தர்கள் அனைவரும் வந்து அம்மன் அருள் பெற்று நமது கோயிலுக்கு முடிந்த பொருள் உதவியோ பண உதவியோ செய்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.